வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது கோயம்புத்தூர் அவினாசி ரோடு சித்ரா கேஎம்சிஹெச் பஸ் ஸ்டாப் ஆகும். பாருங்கள், இந்த பஸ் தானுங்க காந்திபுரம் டு சோமனூர் சொல்லக்கூடிய நாற்பது ஏ அரசு பேருந்தாகும். வழக்கமாக கோயம்புத்தூர்லேருந்து செல்லும் சோமனூர் செல்லும் பஸ்ஸுகள் பீளமேடு, சித்ரா, சின்னியம்பாளையம், நீலாம்பூர், சூலூர் பிரிவு, தென்னம்பாளையம், கருமத்தம்பட்டி வழியாக சோமனூர் செல்லும். ஆனால் இந்த பஸ் மட்டும் ஒரு ஸ்பெஷல் ரூட் ஆமாம் ஆமாங்க. இந்த பஸ் வந்து கோயம்புத்தூர் சிட்டியிலேருந்து பீளமேடு, காஞ்சிபுரத்துலேருந்து பீளமேடு, சித்ரா, சின்னியம்பாளையம், நீலாம்பூர், சூலூர் பிரிவு, சூலூர் பிரிவுலேருந்து ரைட் எடுத்து ஸோ நேராக முத்துக்கொண்டம்பூர் போய் முத்துக்கொண்டம்பூர்லேருந்து ராசிபாளையம், மாதப்பூர் வழியாக சோமனூர் செல்லக்கூடிய ஒரே ஒரு அரசு பேருந்தாகும். பாருங்கள், இதாங்க நாற்பது ஏ காந்திபுரம் டு சோமனூர் செல்லக்கூடிய அரசு பேருந்தாகும். பாருங்கள், இதாங்க காந்திபுரம் டு சோமனூர் செல்லக்கூடிய அரசு பேருந்து.